முட்டை சாதம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள வாக்கில், சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா இப்போ வதங்கிட்டு இதோட ஒரு பெரிய தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதுவும் சேர்த்து நல்லா தக்காளி நல்லா வதங்கிட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்குங்க. தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக சிக்கன் மசாலா, இதெல்லாம் கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. சாதத்துக்கு இந்த மசாலாவுக்கெல்லாம் சேர்த்து மொத்தமாக உப்பு போட்டுடலாம். மசாலாலாம் கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். எல்லாம் நல்லா பச்சை வாசனை போயிட்டு இதை இப்படி ஒரு பக்கமாக ஓரமாக வச்சுட்டு ஒரு 4 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். 4 முட்டை ஊற்றிக்கலாம். முட்டையெல்லாம் கொஞ்சம் வெந்த பிறகு தான் அந்த மசாலாவோட சேர்த்து கலக்கணும். நல்லா இது மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக அப்படியே இது பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதோட இந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். முதல்ல மசாலாவோட சேர்த்துட்டோம்னா முட்டை இருக்கிறதே தெரியாது.
இதோட இப்போ எடுத்து வச்ச சாதத்தை போட்டு அப்படியே கிளறிக்கலாம். பிரியாணி அரிசியில் செஞ்சாலும் இன்னும் நல்லா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிளறியாச்சு. ஒரு சுவையான முட்டை சாதம் ரெடி. நல்லா டேஸ்ட்டான ஒரு முட்டை சாதம் ரெடி. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.